நான் சொல்ற இந்த கோயிலுக்கு மட்டும் ஒரு டைம் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க மனசுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டுட்டு போயிருந்தாலும் சரி, மனசார வேண்டினீங்கன்னா எல்லாமே நடக்கும் அப்படின்னு எங்க இருக்க மக்களால நம்பப்படுதுங்க. ஆட ஆமாங்க, இந்த காட்டேரி அம்மா கோயிலுக்கு போய் உங்க மனசுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னா ஒரு பூட்டு வாங்கி போட்டா விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்னு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்க ஒரு தொட்டில் வாங்கி கட்டினா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒன்பது வாரம் வந்து இந்த மரத்துல தேங்காய் வாங்கி கட்டினா நடக்கும் அப்படின்னு எங்க இருக்கவங்க சொல்றாங்க. நீங்க எப்பயாவது டூரு போனீங்கன்னா பெங்களூரு மறக்காம அந்த கோவிலை ஒரு டைம் விசிட் பண்ணி பாரு. இங்கேயே போடுறாங்க இலவசமாவே சோறு.
ஒசூர்லேருந்து டைரக்ட் அத்திபெல்லிக்கு வந்தால் அத்திபெல்லிலேருந்து த்ரீ டுவெண்ட்டி எயிட் பஸ் இருக்குது. அங்கேருந்து ஒஸ்கோட்டா, ஒஸ்கோட்டா வந்துட்டு பிடிஎஸ் பஸ் இருக்குது. அங்கேருந்து கபலிபுரம்.
இந்த காட்டேரி அம்மன் கோவில் பெங்களூர் ஒஸ்கோட்டிக்கு பக்கத்துல இருக்க கம்பளிபுரம் வில்லேஜில் தாங்க லொகேட் ஆயிருக்கு. வாய்ப்பு இருந்தா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இங்கேயே கார் பார்க்கிங் வசதி இருக்கு, நிறைய கடைங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம பேருந்து வசதி இருக்கு. நீங்க பார்த்து ரசிக்க குதிரையும் இருக்கு. பாய் பசங்களா, நான் உங்க Twoway Foodie Bala. இந்த வீடியோ பத்து பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு கூலா மறக்காம நம்ம பேஜை பண்ணி விட்டுருங்க. பாலோ.